வணக்கம் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா தமிழத்தில் இருந்து இந்த லைவே மற்ற ஃபேஸ்புக்கில் ப்ரொஃபைலில் ஷேர் பண்ணுறேன் ஸோ நீங்கள் பார்க்கலாம் வெயிட் காட்டுறோம் வெயிட் நீங்கள் போட்ட பிச்சியெல்லாம் நடப்பா வந்துருக்கேன் அர்ச்சுனா இல்லை அர்ச்சுனா ராமநாதன் அர்ச்சுனா ஷே ෂ එම කොයිවත් ියලු නෑ නහරි මේක්මට හතර පොස් පාර කියන්න බෑන මේක කොයිවත් ලියලදිනවා අප නෑද අදහම නම් කරන්න ඇගලලා එකොට ඕඩ කනට වාඩියන පුළුවන්න්නේ මේක උපක්ෂතුමායි සිට් එමකෙන ියර තියනගො ලතියන්න පැෙනෙන මංගන්නැකින්න ඕවා කරන්න බෑමෙහි සුපරරි සොරිී. කුටු කියත්ති පඩිින් දියන්න තොකුටු කියියත්තින ම අඩන කොළුවන්නේ සම්පෘතාය වෙනස්කර තම තියෙන්න අපි සම්ප්‍රයි වෙනස් කරලා තියෙන් මතකොට මමුදත් කරන්න තු කියන්ුමන්න කිින් නොන ේතු කියරන්න ම තාම ආ් පක්ෂද විවක්ෂ කියල ීරන කරලන මස්වාදන මාව මයි පොටික ලනතු ර හරන පාලි දුවන මේක හොය නිර තියනවාද මේක මේ විවක්ෂණ आයකර කියර கீ வாண்டியாடி வேண்ட கேள்வி கேட்கிறேன்னா நீங்க கேட்கலாம் மற்ற ப்ரொஃபைலுக்கும் ஷேர் பண்ணி இருக்கேன் இது வந்து சஜித் பிரேமதாஸ் கதறையாம் அது இளும்பட்டுமா உண்டு நான் சொன்னேன் வெளியிருக்கேன் தமிழன்டா ஏதாவது பாராளுமன்றம் அங்க வந்து சபாநாயகர் இருப்பார் என்ன தப்பு சா வந்திருக்கேன் பிச்சை போட்ட அனைவருக்கும் நன்றி முக்கியமான இருந்து வந்த வெற்றி எனக்கு அது என்றதுக்கு உரிய வெற்றி ஹா

எனக்கு நாலு அஞ்சு நம்பர் லைவ்ல இருக்கு ஃபேஸ்புக்கில் இருக்கு அந்த நம் அஞ்சு நம்பரும் நான் வந்தப்புறம் பார்த்துட்டு திருப்பி அடி உண்டு அந்த பக்கம் வந்து நூற்றி பதினாறு பேர் தான் இருக்கலாம் ஸோ மொத்தம் இருநூற்றி இருபத்தஞ்சி தானே அப்போ இந்த பக்கம் வந்துருக்கு அந்த பக்கம் போய் பார்த்து இருக்க பார்த்தேன்னா வேற கேட்கணும்னா கேட்கலாம் கடும் பொம்பளா இருக்கு ரெண்டு வருஷத்துக்கா கௌஷல்யா இல்லை வெறும் பிறகு எப்போ மன்னார் வருவீங்க மன்னார் பெரும்பாலும் மெண்டைக்கு வருவேன் வர சொல்லிட்டு இருக்கீங்கன்னா வர வர சொல்லி சொல்லிட்டு இருக்கேன் பெரும்பாலும் மண்டைக்கு நாளைக்கு மின்னாரி வருவேன் நன்றி நன்றி வாழ்த்து சொல்கிறேன் அனைவருக்கும் நன்றி மற்ற ப்ரொஃபைல ஷேர் பண்ணி நான் அப்புறம் நீங்கள் பார்க்கலாமு நினைக்கிறேன் அதில்

பாராளுமன்ற வந்த பிறகு டாக்டராக ஒர்க் பண்ணுறதை விட்டுருவீங்களானு கேட்குறேன் இல்லை ஃப்ரீயான டைம்முக்க எல்லாருக்கும் ஃப்ரீயாக மெடிசன் எழுதி தரப்படும் அது நான் அந்த வெளியில விட மாட்டேன் அதுக்கானதான் எனக்கு கஷ்டப்பட்டு படித்தது நான் பார்லிமெண்ட்டுக்கு வரணும் மெண்டோ போலிட்டிக்ஸுக்கு போகணுமெண்டோ ஆசைப்படல வாழ்க்கையில் ட்ரெண்டு உயிர் போயிட்டு மன்னர்ல ஏஸ் ட்ரெண்டு உயிர் போயிட்டு முதலாவது உயிர் போய்க்குல நான் வந்து என்ன முடிஞ்ச செய்தேன் நான் இப்போ பார்லிமெண்ட் ஓர்ட் எடுத்த பிறகு கட்டாயம் பெறுவேன் அதிகாரம் கிடைத்தது முதற்கட்ட நடவடிக்கை என்ன வரைக்கும் சத்தியம் முக்கியமா பழிவாங்கல் என்று ஒன்றுமே இருக்காது அது தவிர நார்த் அண்ட் ஈஸ்டில் இருக்கிற ஹாஸ்பிட்டல் எல்லாத்தையும் ஒருக்கா ரீஸ்ட்ரக்சர் பண்ணணும்னு ஆசைப்படுறேன் அதுக்குரிய அதிகாரம் கிடைச்சா பார்ப்போம் பாலிமென்ட் எல்லாம் ஒன்று சுத்து காட்டிட்டேன் சரியான கவலையாக இருக்கு கௌசல்யா இதில் பக்கத்துல இருந்துருக்கணும் பட் அது கிளரி அங்கே போய் கொண்டு போயிட்டாங்களா இந்த தங்கத்தை போயிருந்து காய்ச்சிட்டு இருக்கு பாரு வன் இயர் தான் இந்த சீட்டில் இருப்பேன் அதுக்கப்புறம் நான் மானசபை போயிடுவேன் கௌஷல் இதில் வந்திருக்கும் கௌஷல் அந்த இருந்து வந்து ஜெயிலில் வந்திருந்த அந்த உதவியை வாழ்க்கையில் நான் மறக்க மாட்டேன் யார் என்ன சொன்னாலும் ராமநாதன் அப்படி தான் இருப்பேன் ஒரு வாட்ஸ்அப் செய்திக்கும் பதிவு சொல்வதில் கொஞ்சம் புறம்போ வெயிட் இது வந்து என்னடா இதுக்குற அஞ்சு நம்பர்ல ஒரு வாட்ஸ்அப் நம்பர் அதை எடுக்கிறேன் இந்த வாட்ஸ்அப் இவ்வளோ கோலமும் ஆன்சர் பண்ணி காய் கிராண்டா ஒரு ஆளால் எப்படி எழும இப்போ லைவுக்கு வார நேரம் எதாவது கேட்டு முக்கியமான தங்கத்தை இங்கே விட்டு தங்கத்தை கேலரியில் கொண்டு விட்டாங்கள்டா தங்கத்தை உள்ளுக்குள்ளே விட மாட்டேட்டான்

എന്നോ കീറി കഷ്ടപ്പെട്ടും വേറെ പമ്പൾ പാകലം പമ്പലും ഒരു പക്കം സീരിയന്ത കക്ഷിക്കലേ ആരംഭിക്കാമൂ കക്ഷം ആയിട്ട് വിലയെല്ലാം നടക്കും ഒമ്പത് അപ്പൊ മൂന്ന് നിമിഷം स्टार्ट स्टा पर्न पैँ आज लाइफ जे थ्याङ्क्यु सो म